எதற்காக பேசினேன், யாருக்காக பேசினேன், எத்தனை ராகஸ் ரிப்போர்ட் பசங்களுக்கு. அது மாதிரி இதுக்கு முன்னாடி இதுவரை யாரும் பாராளுமன்ற உறுப்பினர் தாங்கள் செய்த காரியங்களை, செய்த சேவைகளை, ஆற்றிய செயல்பாடுகளை மக்களுக்கு வெளிப்படையாக புத்தகம் போட்டு கொடுக்கவும் இல்லை, வெள்ளை அறிக்கையாக தந்ததும் இல்லை. இது அத்தனையும் இருக்கு இந்த ஐந்தாண்டுகள்ல. நல்ல தமிழ்ல குழந்தைகளுக்கு படம் போட்டு காட்டுற மாதிரி ஒவ்வொரு படத்தையும் போட்டு காட்டி அதை கொடுத்துருக்கான். ஐந்தாம் கிளாஸ் படிச்சவங்களுக்கு கூட அத்தனையும் புரியும். அவ்வளவு தெளிவாக கொடுக்கப்பட்டிருக்கிறது. எல்லாத்தையும் கொடுத்துருக்கோம். ஒரு வேளை வரலன்னா இன்னும் ரெண்டு ஒரு நாள்ல வரும். ஆக இந்த புத்தகத்தை நீங்க படித்து பாருங்கள். இது வரைக்கும் எந்த தமிழ்நாட்டில் மட்டுமல்ல, இந்திய அளவிலேயே யாரும் இதுபோல் செய்த காரியங்களை ஐந்து ஆண்டுகளுக்கு பிறகு வந்து தன்னுடைய தொகுதி மக்களுக்கு புத்தகம் போட்டு கொடுத்தது கிடையாது. அதுக்கு ஒரு துணிச்சல், தன்னம்பிக்கை வேணும், வெளிப்படைத்தன்மை வேணும். அதை நான் செய்திருக்கிறேன். அதோடு கூட இந்த பாராளுமன்றத்தில் நான் சென்ற பொழுது ஒவ்வொரு பாராளுமன்ற உறுப்பினருக்கும் ஆண்டுக்கு ஐந்து கோடி கொடுக்கிறார்கள். ஐந்து ஆண்டுகளுக்கு எவ்வளவு? இருபத்தைந்து கோடி கொடுத்தாங்க. ஆனா கொரோனா வந்ததுனால ரெண்டு வருஷத்துக்கு கொடுக்கல. பதினேழு கோடி தான் கொடுத்தாங்க ஒவ்வொரு பாராளுமன்ற உறுப்பினருக்கும். அந்த பதினேழு கோடியில் என்ன செய்வேன் என்பது இந்த புத்தகத்தில் இருக்கு. என்றாலும் கூட உங்களுக்கு நான் சொல்லி வைக்க விரும்புகிறேன். நான் கல்வியாளர் என்ற முறையில என்னுடைய பாராளுமன்ற தொகுதியில பெரும்பாலான அரசு பள்ளிகளில் போதுமான வகுப்பறைகள் இல்லை. வகுப்பறைகள் இல்லைன்னா அப்புறம் மாணவன் எங்க உட்கார்றது போய்? பெண்கள்லாம் தரையில உட்கார்ந்து மரத்தடியில படிச்சுட்டு இருக்காங்க. அதுதான் பெரம்பலூர் பெரம்பலூருடைய பாராளுமன்ற தொகுதி இருக்குது. ஆக எனக்கு வந்த பதினேழு கோடியில் நான் அதிகமாக அக்கறை எடுத்துக்கொண்டது நாற்பத்தி ரெண்டு வகுப்பறைகளை கற்றுக் கொடுத்திருக்கிறேன். அரசு பள்ளிகளுக்கு நாற்பத்தி ரெண்டு வகுப்பறைகளை கற்றுக் கொடுத்திருக்கிறேன். பல ஊர்களில் உங்களுக்கு சமூக கூடம் கேட்டீர்கள், அதுவும் கட்டி கொடுத்திருக்கிறேன். நியாய விலைக்கடை கேட்டீர்கள், அதையும் கட்டி கொடுத்திருக்கிறேன். மேல்நிலை நீர்த்தேக்க கட்டி கேட்டீர்கள், அதுவும் கட்டி கொடுத்திருக்கிறேன். பள்ளிகளுக்கு சுற்றுச்சுவர் கேட்டீர்கள், அதையும் கட்டி கொடுத்திருக்கிறேன். கழிப்பறைகள் கேட்டீர்கள், அதையும் கட்டி கொடுத்திருக்கிறேன். போர்வெல் கேட்டீங்க, அதையும் பண்ணி கொடுத்துருக்கோம். ஆக சில ஊரில் பெஞ்ச் எல்லாம் கேட்டாங்க, அதுக்கு மேலே பணம் இல்லை. என் சொந்த செலவில் இருநூறுக்கு மேற்பட்ட பெஞ்சு டெஸ்கை இலவசமாக வாங்கி கொடுத்துருக்கேன் பல பள்ளிகளுக்கு.
ஆக அந்த பதினேழு கோடி ரூபாயும் ஒரு பைசா கூட மிச்சம் வைக்காமல் அத்தனையும் என்னுடைய மக்களுக்கு செலவு செய்திருக்கிறேன். இதே ஒரு அழுத்தமா சொல்றேன்னு கேட்டீங்கன்னா, எத்தனையோ எம்பிக்கள் என்ன பண்ணுவாங்கன்னா மேம்போக்கா விட்டுருவாங்க. அந்த கொடுக்குற பதினேழு கோடியை கண்டு காணாம விட்டுட்டா அது கலெக்டர் ஆஃபீஸ்லேயே தூங்கிட்டு இருக்கும். மக்கள் என்ன கேட்கறாங்கன்னு கண்டுக்க மாட்டாங்க. இப்போ ஐந்தாண்டு முடிவில் என்ன பண்ணுவாங்க, மீதி இருக்கிற பணத்தை கொண்டு போய் டெல்லிக்கு அனுப்பிச்சிடுவாங்க. யாரு கொடுத்தாங்களோ அவங்களுக்கு அனுப்பிச்சிடுவாங்க. நான் அதற்காகத்தான் சொல்லியிருக்கிறேன், அரசு கொடுத்த பதினேழு கோடி ரூபாயை ஒரு பைசா கூட மீதமில்லாமல் மக்களாகிய உங்களுக்கு உங்கள் தேவைகளுக்கு கேட்டவர்களுக்கு செய்து கொடுத்திருக்கிறேன் என்பதை உறுதிப்படுத்திக் கொள்கிறேன். அது மட்டுமல்ல, அதோடு மட்டுமல்ல, அதோடு நான் கடந்த முறை வந்தபோது என்னுடைய சொந்த செலவில் என்ன செய்வேன் என்ப ஒரு வாக்குறுதியை கொடுத்தேன். ரெண்டாயிரத்தி ப பத்தொன்பது தேர்தல் வருகிற போது ஒரு சொந்த செலவில் ஒரு வாக்குறுதியை கொடுத்தேன். அது என்னன்னா, இந்த பாராளுமன்ற தொகுதியில் ஏழை எளிய மாணவர்களை ஆயிரத்தி இருநூறு பேரை தேர்ந்தெடுத்து அவர்களுக்கு உயர்கல்வி தருவேன் என்று சொன்னேன். உயர்கல்வி செய்து கொடுத்து முடித்திருக்கிறேன். ஆயிரத்தி இருநூறு பேரை ஏழை எளியவர்களை தேர்ந்தெடுத்து இன்றைக்கு அந்த குடும்பம் எல்லாம் பட்டதாரிகளாகி இன்றைக்கு பெருமையோடு மகிழ்ச்சியோடு இருந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களெல்லாம் இன்றைக்கி படித்ததெல்லாம் இன்ஜினியரிங் படித்தாங்க, அதே மாதிரி சட்டம் படித்தாங்க, எம்பிஏ படித்தாங்க, அதே மாதிரி விவசாய கல்வியில் பட்டம் பெற்றார்கள். இன்றைக்கி ஒவ்வொரு குடும்பம் பெற்றோர்களை பார்க்கிற பொழுது ஆனந்த கண்ணீர் விடுகிறார்கள். சில நேரங்கள் இந்த மாதிரி பிரச்சாரத்துக்கு போகிற வர்றாங்க, பெற்றோர்கள் வர்றாங்க, படித்த மாணவ மாணவிகளோடு வருகிறார்கள். பார்க்கிற போது, ஐயா எங்களுடைய குடும்பத்தில் இன்றைக்கி ஒரு பட்டதாரி இருக்கிறார், எங்கெல்லாம் நடக்கவே நடக்காது, நினைச்சே பார்க்க முடியாது, அந்த புண்ணியத்துக்காக சொல்லி அவங்க பேசும்போது கண்ணீர் வருகிறது. அத்தகைய ஒரு செயலை நான் சொல்லியவாறு இந்த பாராளுமன்றத்தில் செய்திருக்கிறேன். இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல் வருது. இப்பொழுது மறுபடியும் வாக்குக்காக வந்திருக்கிறேன். எப்படி கடந்த முறை என்னுடைய தனிப்பட்ட முறையில் ஒரு வாக்குறுதி கொடுத்தேனோ அதே போல மேலும் ஒரு வாக்குறுதியை கொடுக்கிறேன். அதாவது முன்னாடி இளைஞர்களுக்கு, ஏன்னா மாணவ மாணவிகளை படிக்க வைப்பேன் என்று சொன்னேன், படிக்க வைத்து விட்டேன். அதற்கான செலவு என்ன தெரியுமா? நூத்தி பதினெட்டு கோடி. இந்த புத்தகத்தில் இருக்கு, நூத்தி பதினெட்டு கோடி. யாராவது கோடினாலே நூத்தி பதினெட்டு கோடி கொடுத்துருக்கேன். அந்த அளவுக்கு அந்த ஆயிரத்தி ஐநூறு மாணவர்களை படிக்க வைப்பதற்கு, உணவு தருவதற்கு, தங்கும் இடம் கொடுப்பதற்கெல்லாம் நூத்தி பதினெட்டு கோடி செலவு. இப்போ நான் இரண்டாவது வாக்குறுதியை கொடுக்கிறேன். நீங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலில், அதாவது இந்த மாதம் பத்தொன்பதாம் தேதி வர்ற தேர்தலில் உங்கள் வாக்குகளை போட்டு வெற்றி பெற செய்தால் இன்னும் ஒரு வாக்குறுதி என்னன்னு கேட்டீங்கன்னா, என்னுடைய பாராளுமன்ற தொகுதியில் ஏழை எளிய மக்கள் உள்ள குடும்பங்கள் ஆயிரத்தி ஐநூறு குடும்பங்களை தேர்ந்தெடுத்து, அது மாணவ மாணவிகள், இது என்ன குடும்பங்கள், ஆயிரத்தி ஐநூறு குடும்பங்களை தேர்ந்தெடுத்து அவர்களுக்கு உயர் மருத்துவம் தரப்படும்.
அது என்ன உயர் மருத்துவம்? ஹார்ட் ஆபரேஷன், கிட்னி ஆபரேஷன், மூட்டு ஆபரேஷன், இடுப்பு ஆபரேஷன், இதெல்லாம் வந்தப்போ திடீர்னு போய் ஒரு ஹாஸ்பிட்டலில் படுத்தீங்கன்னா முதல்ல அஞ்சு லட்சம் கட்டுமா? எத்தனை குடும்பத்தால் கட்ட முடியும்? கட்ட முடியாது. ஆகவே என்பது முன்னாடி கொடுத்து இளைஞர்களுக்கு, பெரும்பாலும் நான் சொல்றேன் இந்த பிரச்சனை யாருக்கு வரும்? வயதானவங்களுக்கு வரும். ஆக இந்த இந்த திட்டமே பெரும்பாலும் வயதானவர்களுக்கு வரும். ஆக அந்த ஆயிரத்துக்கு ஐநூறு குடும்பங்களை தேர்ந்தெடுத்து அவர்களுக்கு ஒரு குடும்பத்துக்கு பத்து லட்சம் மேல இன்சூரன்ஸ் பண்ணி அந்த இன்சூரன்ஸ் பணத்தை நான் கட்டுவேன். ஆக நீங்க ஆயிரத்தி ஐநூறு குடும்பங்களுக்கு ஒவ்வொரு குடும்பத்துக்கும் பத்து லட்சம் மேல இன்சூரன்ஸ் பண்ணி அதை நான் அவர்களுக்கு சேர்த்துவேன். அந்த வகையில வயதான பெரியவர்களுக்கும் முதியவர்களுக்கும் உங்களுக்கு மருத்துவ வசதி, உயர்நிலை மருத்துவம் செய்யப்படும் என்ற இரண்டு வாக்குறுதியை தனிப்பட்ட என்னுடைய சொந்த செலவில் செய்வேன் என்று கூறிக்கொள்கிறேன். அடுத்தது, இப்ப நடக்க போற தேர்தல் எதுக்கு? டெல்லிக்காக. எதுக்காக? டெல்லிக்காக, தமிழ்நாட்டுக்காக அல்ல. அசம்பிளி எலெக்ஷன் இல்லை. அப்ப டெல்லிக்கு போறப்போ யாரு போகணும்? பாராளுமன்ற உறுப்பினர்கள் போகணும். பாராளுமன்ற உறுப்பினர் இந்த தொகுதியில பதினாலு லட்சம் வாக்கு இருக்கு, ஒன்று ரெண்டு இல்லை, பதினாலு லட்சம் வாக்குகள் இருக்கிறது. யாருக்கு அதிகமாக வாக்கு விழுகிறதோ அல்லது போடுகிறீர்களோ அவர்கள் தான் டெல்லிக்கு செல்ல முடியும். அப்படி செல்லுகிற போது அவர்கள் நான் சொன்ன மாதிரி பல காரியங்களை ஆற்றக்கூடிய திறமை உள்ளவர்களாக, அனுபவம் உள்ளவர்களாக இருக்க வேண்டும். அந்த வகையில் எனக்கு பத்தாண்டு கால அனுபவம் எனக்கு இருக்கிறது. காரணம், இருக்கிற மத்திய பிரதமர் அமைச்சராகட்டும், மோடி ஆகட்டும், மற்ற அமைச்சர்களாகவும் என்னோடு நெருங்கி பழகக்கூடியவர்கள், நண்பர்களாக இருக்கக்கூடியவர்கள். மோடி என்னை பார்த்தாலே சார் நன்றி என்பார். அந்த மாதிரி நாங்கள் நட்போடு இருக்கிறோம். அந்த பெருமைக்குரிய அந்த அமைச்சர்களோடு பழக்கத்தில் நான் இருக்கிறேன். அந்த வகையில் எதை கேட்டாலும் இந்த தொகுதிக்கு செய்வார்கள் நியாயமானதாக. நானும் என் சொந்த இதுக்கு எதுவும் கேட்க போறதில்லை, எனக்கு தேவையும் இல்லை. அதனால ஒரு அத்தகைய அப்ரோச் உள்ள நல்ல பாராளுமன்ற உறுப்பினரை தேர்ந்தெடுக்கணும். அப்படி எடுக்கும்போது இப்போ வந்து நான் என்ன செஞ்சேங்க நிரூபித்து விட்டு வந்து உங்களை மீண்டும் வாக்கு கேட்கிறேன். ஆனால் இப்போ யாரையாவது வேற யாராவது கேட்க கேட்டீங்கன்னா எதை சொல்லி வருவார்கள்? என்னை தவிர வேற யாராவது வந்தாங்கன்னா எதை சொல்லி எனக்கு வாக்கு போடுன்னு சொல்லுவாங்க. எங்கள் அப்பா வந்து திமுகவில் மந்திரியாக இருந்தார், நல்லா சம்பாதிச்சாரு. அந்த சம்பாதிச்சு நானும் என்னை கொடுத்தீங்கன்னா நானும் அதே மாதிரி சம்பாதிப்பேன். எங்கேருந்து? உங்கள் வீட்டு இருந்து, வரி பணத்திலிருந்து அப்படின்னு கேட்டு வருவாரா? என்ன சொல்லி வருவார்? ஆக நல்லவர்களை தேர்ந்தெடுத்து திரும்ப சொல்றதெல்லாம் மோடியுடைய கடமையெல்லாம் என் நாடு வளர்ச்சி அடைய வேண்டும், என் நாட்டு மக்கள் உயர வேண்டும், வருமானம் பெருக வேண்டும், ஏழை இல்லாத நிலையை உருவாக்க வேண்டும் என்று இன்றைக்கு இரவு பகலாக திட்டங்களை தீட்டிக் கொண்டிருக்கிறார். நீங்க நினைக்கிற மாதிரி ஏழை இதெல்லாம் மோடி வந்து மிக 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 எளிய குடும்பம், ஏழ்மையில பிறந்தவர். அவங்க அம்மா வந்து பத்து வீட்டுக்கு பத்திரம் பாத்திரம் தேய்ச்சி படிக்க வச்சாங்க. அவருடைய உழைப்பாலும் நேர்மையாலும் உண்மையாலும் இன்றைக்கு மிக உயர்ந்த பதவியான நாட்டு பிரதமராக ஆகியிருக்கிறார். வெளிநாட்டுக்காரெல்லாம் இப்படி ஒரு பிரதமர் எனக்கு கிடைக்கவில்லையே என்று ஏங்கிக் கொண்டிருக்கிறான்.
ஆஸ்திரேலியாக்காரன் மோடி என்னுடைய பாஸ் என்று சொல்லுகிறார்கள். ஆக எப்படி ஒரு எனக்கு பிரதமர் கிடைக்கவில்லை என்று வெளிநாட்டுக்காரன் ஏகி கொண்டிருக்கிறான். அத்தகைய மோடியை பற்றி நாம் கொடுத்து வைத்திருக்க வேண்டும். அவர் காலத்தில் இந்தியா முன்னேறவில்லை என்றால் எந்த காலத்திலும் முன்னேறாது. காங்கிரஸ் காங்கிரஸ் பல்லாண்டுகளாக ஆண்டது. ஆண்டு கடைசியில் என்னாச்சு? வறுமை தான் மிஞ்சியது. பள்ளிக்கூடம் இல்லை, சரியான வகுப்புகளும் கிடையாது, வந்து எதுவுமே கிடையாது. அதனால மோடி நமக்கு கிடைச்சது புண்ணியம். இது நீங்க ஆண்டவன் பொண்ணுன்னு நினைச்சுக்கிட்டாலும் சரி, அப்படி நமக்கு கிடைத்த அவர்கள் நமக்கு கிடைத்த இன்னொரு மிகப்பெரிய சக்தி அது. அதை நாம் விட்டுவிடக்கூடாது. அந்த வகையில நீங்கள் நல்லவர்கள் தேர்ந்தெடுக்க வேண்டும். ஆனால் நீங்கள்லாம் ஏதோ காரணத்தினால் பழக்கப்பட்டு பழக்கப்பட்டு ஒரே சின்னத்தை நினைத்து நினைத்து ஐம்பது ஆண்டு காலம் அந்த உதயசூரியனுக்கு போட்டு போட்டு உங்களையும் கெடுத்துக்கொண்டு நாட்டையும் கெடுத்து, ஊழல் நாடு என்றால் தமிழ்நாடு, ஊழல் மந்திரி என்றால் தமிழ்நாட்டு மந்திரிகள் என்று ஊர் பேசுகிற அளவுக்கு வைத்து விட்டீர்கள். வெளிநாடுகள்லாம் போகும்போது, தமிழ்நாடு டெல்லிக்கெல்லாம் போகும்போது உங்க ஊரெல்லாம் ஊழல் மந்திரிங்கிறாங்களா, உண்மைதானே அப்படிங்கிறாங்க. அது உண்மைதான். ஏன் இப்ப ரெண்டு மந்திரி உள்ளார் கிடக்கிறாரு, ஜெயிலில் போனவர் வரல, மித்த அஞ்சு மந்திரிகள்லாம் லிஸ்ட்ல இருக்கிறாங்க, எந்த நேரத்துக்கு உள்ள போவான்னு சொல்ல முடியாது. இந்த மாதிரி மந்திரிகளை வைத்திருக்கிற ஒரு ஆட்கள் அந்த கட்சியிலிருந்து வர ஒருத்தர் நமக்கு எம்பியாக வர வேண்டுமா என்ன? அதனால நல்லவர்கள் இருக்கிற அந்த இடத்தோடு நல்லவர்கள் சேரணும், கெட்டவர்களோடு கெட்டவர்கள் சேரணும். அதனால மக்களை ஒன்று புரிஞ்சுக்குங்க. நம்முடைய வளர்ச்சி இந்த பாராளுமன்ற தொகுதி ஏற்கனவே ஒரு பிற்படுத்தப்பட்ட வளர்ச்சி அடையாத தொகுதியாக பே பேசப்படுகிறது. அதெல்லாம் யாரும் நமக்கு மேலே ஒரு யாரும் ரொம்ப பரிதாபப்பட வேணாம். எங்களால் உயர முடியும், எங்களால் உயர்ந்து கொள்ள முடியும். எங்கள் திட்டங்களை முறையாக நாங்கள் செய்து கொடுத்தால் நிச்சயமாக நாங்களே வளர்ந்து கொள்வோம். அந்த துணிச்சலோடு நம்பிக்கையோடு நீங்கள் வாக்களியுங்கள். எதிர்காலத்தில் உங்கள் தேவைகள் எதுவாக இருந்தாலும் வந்து பார்த்து உங்களை கேட்டு உங்களுடைய மனுக்களை பெற்று வேண்டியதை செய்து கொடுப்பேன் என்ற வாக்குறுதியோடு நீங்கள் தவறாமல் வாக்களியுங்கள். தாமரை சின்னம், தாமரை சின்னம், தாமரை சின்னம். நன்றி.
உங்க ஊர்ல அந்த ரயில்வே கேட்டு ப்ராப்ளம் இருக்குங்கிறாங்க. நான் மீண்டு வருகிற போது அது வந்து மேல உங்களுக்கு ஒரு மேம்பாலம், ரயில்வே மேம்பாலம் கட்டி கொடுத்து போறேன்.
க்ளோஸில் தான் இருக்கு. இறங்கிடா.
குளித்தலைக்கு ரயில்வே மேம்பாலம் கொண்டு வந்தது போல் லாலாப்பேட்டையிலும் ரயில்வே கேட்டை கடப்பதற்கு ஒரு மேம்பாலம் அமைத்து தரப்படும் என்ற வாக்குறுதியோடு உங்களிடையே தாமரை சின்னத்தில் வாக்குகள் கேட்டு வந்து கொண்டிருக்கிறார்.
இறங்கு, ரன்னிங்ல இறங்கு. ரன்னிங் இறங்கு, நான் பேன் பண்ண போறேன். ஓ சாவு திரும்பி.
அன்பு தாய்மார்களே, அருமை பெரியவர்களே, இதோ உங்கள் தொகுதியின் வெற்றி வேட்பாளர் பாரிவேந்தர் அவர்களுக்கு தாமரை சின்னத்தில் வாக்களித்து வெற்றி பெறச் செய்யுங்கள். உங்கள் ஊர் பேரணியிடத்தில் சீட்டு வைக்கப்படும்.
உன் வண்டி யூட்டன் போச்சா?
உங்கள் வீட்டு பிள்ளைகளுக்கெல்லாம் இலவசமாக உயர்கல்வி வழங்கப்படும். உங்கள் ஏழை எளிய குடும்பங்களுக்கெல்லாம் இலவச உயர் படிப்புக்கான பத்து லட்சம் மதிப்பான காப்பீடு வழங்கப்படும் என்ற வாக்குறுதியோடு உங்களிடையே தாமரை சின்னத்தில் வாக்குகள் கேட்டு
ஆன்ல தான் இருக்கு. யார் ஃபேஸு? அவர் ஃபேஸ் ஏன் கருப்பா இருக்கு? எதுல பாக்குறீங்க? கேமரா வேற.